தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகளை நாம் இப்பொழுது ஒரு வரி செய்திகளாக பார்க்க இருக்கிறோம்.
தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இளம் அறிவியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு ஜூன் பதினாறாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த நான்கு ஆண்டுகளில் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு கோடி மகளிர் குழுவினருக்கு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு லட்சம் கோடி கடன் உதவி வழங்கியுள்ளதாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சாதனையாக செய்தி வெளியிட்டுள்ளது.
தி வயர் இணையதளத்திற்கு ஒன்றிய அரசு தடை விதித்ததற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
திருநெல்வேலியில் அமையவிருக்கும் நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயரினை வைத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் தொடர்பாக நேரடியாக மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்கும் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தேர்வு இயக்ககம் தெரிவித்துள்ளது.
சென்னை ராயப்பேட்டையில் பனிரெண்டு புள்ளி முப்பத்தேழு கோடியில் பல்நோக்கு மையம் திட்டப்பணிகளை துணை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார்.
நடப்பாண்டு நமக்கு நாமே திட்டத்திற்காக ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசாணை வெளியிட்டுள்ளது.
கடும் வெயிலின் தாக்கத்தினால் நேற்று தமிழ்நாட்டில் ஏழு இடங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெயில் அடித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்காக ஒன்றிய அரசை பாராட்டிய ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் மோடி அவர்களை பற்றி எந்தவித குறிப்பும் பேசவில்லை.
மேலும் முக்கிய சில செய்திகளை விரிவாக பார்க்கலாம். இன்று முதல் பக்கத்தில் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய ஒரு முக்கிய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அண்மை காலமாக தமிழ்நாட்டில் அதாவது மதவெறியை தூண்ட நினைத்து தோல்வியடைந்தவர்கள் ஜாதி ரீதியாக ஒரு பிளவினை ஏற்படுத்த வேண்டும், அமைதி காடாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் ஒரு வன்முறை காடு போல் காட்சிக்கு காட்ட வேண்டும் என்பதற்கான தொடர் முயற்சிகளில் ஈடுபடுவதை வெளிப்படுத்தி இன்று இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும் ஜாதிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகள் அவற்றை ஊதி பெரிதாக்கி அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு முனைப்போடு செயல்படுகிறார்கள் என்பதையும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காவல்துறையில் தனி நுண்ணறிவு பிரிவு ஒன்றை உருவாக்கி எந்த வகையிலும் ஜாதி மோதல் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அவரது அறிக்கையில் திருப்பரங்குன்றத்தில் மத கலவரத்தை தூண்ட முயன்று தோல்வியடைந்த பாஜக, இந்து முன்னணியினர், மதுரை ஆதிநகரத்தர் போன்றவர்கள் மீண்டும் ஏதாவது அதாவது ஒரு விபத்தை கூட கொலை முயற்சியாக பொய் பிரச்சாரம் செய்து கலவரத்தை தூண்ட முயல்வதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அவரது ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது இந்த புரளிக்குரிய குற்றவாளியான மதுரை ஆதீனத்தின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி ஐயா அவர்கள் தலைமையில் இன்று சென்னை பெரியார் திடலில் நடைபெற்ற தலைமை செயற்குழு கூட்டத்தில் பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் மிக முக்கியமான சில தீர்மானங்கள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, குடியரசு இதழ் நூற்றாண்டு விழாக்களை பல்வேறு இடங்களில் நடத்திடுவோம் என்ற தீர்மானமும், கடந்த மார்ச் மாதத்தில் ஆஸ்திரேலியாவில் சென்று தந்தை பெரியாரின் கொள்கைகளை வெற்றிகரமாக பரப்புரை செய்து முடித்து வந்த தமிழர் தலைவர் அவர்களுக்கு பாராட்டும் விதமாக ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் நான்கு ஆண்டு சாதனைகளுக்கு பாராட்டியும், கல்வி நிலையங்களில் மூட நம்பிக்கைகளை பரப்புவதை தடுக்கும் நோக்கில் எச்சரிக்கை விடுத்திருக்கும் முதலமைச்சர்களின் அறிக்கை பாராட்டுக்குரியது என்றும் சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு சமீபத்தில் அறிவித்த ஜாதி வாரி கணக்கெடுப்பினை விரைந்து நடத்தி முடித்திட வேண்டும் என்றும், மேலும் நீதித்துறையிலும் இடஒதுக்கீட்டு தேவை என்பதை வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை முழுவதுமாக நிராகரிக்க வேண்டும் என்றும், ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு தவிர்க்க முடியாதது, அதை வரவேற்கத்தக்கது என்று தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக பெரியார் உலகம் குறித்து ஒரு தனி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானம் என்பது தந்தை பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகினை பெரியார் மயமாக்குவோம் என்ற அந்த தீர்மானத்தில் உள்ளது. என்னவென்றால், நிதி ஆதாரம் என்பது மிக முக்கியமானது இந்த திட்டத்திற்கு என்று தீர்மானத்தில் சுட்டிக்காட்டி, அந்த நிதியை திரட்டுவதற்காக வரலாற்றை திருப்பி ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். dravidar kazhagaத்தின் முன்னாள் பொருளாளர் அவர்கள் எடைக்கு எடை இயக்க வரலாற்றில் நாணயம், தங்க நாணயம் கொடுத்ததை சுட்டிக்காட்டி அதற்காக அவர் திரட்டிய நிதிகள், மும்முர பணிகள் எப்படி என்று பகுத்தறிவாளர்கள், பெரியாரிஸ்டுகள், கழகத்தவர்கள், அன்பர்கள், பற்றாளர்கள் உதவியோடு எடைக்கு எடை தங்கம் தரும் விழா நமது இயக்க வரலாற்றில் எப்படி ஒரு பொன்னேடு ஆகியதோ அதே போல நாம் வரும் நாட்களில் தீவிர நன்கொடை வசூல் திட்டத்தை நமது உயிர் கடமையாக்கி கொண்டு உழைத்து தந்தை பெரியாரின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாளில் பெரியார் உலகம் திறப்பு விழாவை இலக்காகி கொண்டு கடுமையாக உழைப்பினை தந்து பொதுமக்களின் அனைத்து தரப்பினரும் சீரிய ஒத்துழைப்போடு இடையறாமல் ஆண்டு முழுமையும் பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த பதினோரு தீர்மானங்களையும் நிறைவேற்றி இன்றைய தலைமைச் செயற்குழு கூட்டம் நிறைவெடுத்திருக்கிறது. அதில் இறுதியாக தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு பொன்மொழியினை, அவர் சொன்ன பொன்மொழிகளை சுட்டிக்காட்டி நிறைவேற்றிருக்கிறார்கள். நம்மால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாது நம்மால் மட்டுமே முடியும் என்பதை நிலைநாட்டிட வேண்டும் என்று இச்செயற்குழு வேண்டிக் கொள்கிறது என்று நிறைவேற்றிருக்கிறது.
மேலும் இன்றைய தலையங்கம் மிக முக்கியமான ஒரு தலையங்கம். டெல்லியில் ஆயிரத்தி எட்டு சமஸ்கிருத உரையாடல் அமர்வுகளினுடைய அந்த நிறைவு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய பேச்சை மையமாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அதில் பல்வேறு செய்திகள் இதில் விளக்கப்பட்டிருக்கின்ற வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இந்தியாவில் சமஸ்கிருதமே முற்றிலும் தகவல் தொடர்புள்ள நாலாயிரம் கிராமங்கள் உள்ளன என்று அமித்ஷா தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பதிலளித்துள்ள விடுதலை தலையங்கம், நானு நாலாயிரம் கிராமங்களில் சமஸ்கிருதமே முற்றிலும் தொடர்பு மொழியாக உள்ளதென்று அவர் கூறியிருப்பதற்கு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது. ஒன்றிய அரசின் புள்ளி விவரப்படி இந்தியாவில் சமஸ்கிருதம் பேசும் ஒட்டுமொத்த மக்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்று மட்டுமே. உண்மை இவ்வாறு இருக்க உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் இப்படி உண்மைக்கு புறம்பாக பேசுவது அவர் ஏற்றிருக்கின்ற பதவிக்கு அழகல்ல என்று கூறி முடித்திருக்கின்றார். மேலும் தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் மும்மொழி திட்டத்தில் சமஸ்கிருதத்தை திணிக்க முயல்கிறார்கள் என்று என்பதை தெரிவித்து, அவர்கள் எங்கு போனாலும் இந்த சமஸ்கிருத நுழைப்பு, அவருடைய இந்தி திணிப்பு கூட சமஸ்கிருத நுழைப்பில் ஏ இருக்கிறது என்பதை தலையங்கம் விளக்கி இருக்கிறது. ஆனாலும் என்னைக்கு கேடே தவிர பிள்ளை பிழைக்கப் போவதில்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் இன்று விடுதலையின் இணைப்பாக விடுதலை ஞாயிறு மலர் வெளிவந்துள்ளது. அதில் உள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்ள தோழர் மரகதமணி அவர்கள் அரங்கிற்கு வருகை தந்திருக்கின்றார்.
வணக்கம். இன்றைய விடுதலை ஞாயிறு மலரில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின் போரால் சீரழியும் நாடுகள் என்ற தலைப்பில் பாணன் அவர்கள் கட்டுரை எழுதியிருக்காங்க. இதில் வந்து பொருளாதார நெருக்கடிகள், போர்கள் நடத்துவதால் என்னென்ன பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுது, எந்தெந்த நாடுகளில் ஏற்படுது அப்படின்னு தகவல் கொடுத்துருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா மோதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காசால நடந்த போரால் ஏற்பட்ட பொருளாதார நெ- இழப்புகளை பற்றியும் எழுதியிருக்காங்க. இலங்கையில் ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடி, அதனால் ஏற்படக்கூடிய போராட்டங்களை பற்றி எழுதியிருக்காங்க. முடியிற இடத்துல பார்த்தோம்னா, அனைத்தும் நம் ஊரே அனைவரும் நம் உறவினரே என்ற உன்னதமான திராவிட கோட்பாட்டை கை கொண்டால் உலகம் சகோதரத்துவமாக மாறும் என்ற வரிகளை முன்னிறுத்தி அந்த கட்டுரையை நிறைவு செய்திருக்கிறார்கள். அடுத்து ஐயா அவர்களை பற்றிய கட்டுரை உண்மை மீது பெரியாருக்கு இருந்த நேர்மையான பற்று என்ற தலைப்பில் வந்திருக்கு. இந்த கட்டுரை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா கல்வியாளர் நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தந்தை பெரியார் வந்து திருச்சியில் தங்கியிருந்தப்ப டாக்டர் சர்க்குருதாஸ் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு உரையாடல்.
அதை பற்றினது தான் இந்த கட்டுரை. அடுத்து சமூக மாற்றத்தை கொண்டு வந்த பூலே திரைப்படத்தை பற்றி வழக்குரைஞர் துரை அருண் விமர்சனம் எழுதியிருக்காங்க. கல்வி உரிமைக்கு, ஜாதி கொடுமைக்கு, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மறுக்கப்பட்ட கல்வியை பூலே காசிம் ஷேக் மற்றும் அவரது மனைவி பாத்திமா எனும் இஸ்லாமிய நண்பர்களோடு சேர்ந்தே இந்த மாற்றத்தை கொண்டு வந்தார் என அழுத்தமாக இந்த பதிவு செய்திருக்கிறது பூலே திரைப்படம். இறுதியாக பூலே திரைப்படத்தை தமிழில் மொழிபெயர்த்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர் வைத்துள்ளார். பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே சாகும் சங்கிகளின் செயலுக்கு மற்றொரு உதாரணம் என்ற தலைப்பில் தலித் முரசில் வெளிவந்துள்ள செய்தி இன்றைய ஞாயிறு மலரில் இடம்பெற்றுள்ளது. இதில் ஆர்எஸ்எஸ்ஸின் நிறுவனரான ஹெட்கேவர் புரட்சியாளர் அம்பேத்கருடன் பைக்கில் செல்வது போன்று ஒரு படம் கடந்த ஒரு வாரமாக சங்கிகள் அனைவரும் பரப்பி வந்தனர். இப்படம் உண்மையானது அல்ல என்று ஃபேக்லின் இணைய செய்தி நிறுவனம் ஆதாரங்களுடன் நிறுவியுள்ளது. இதை பற்றிய விரிவான செய்திகள் இந்த பெட்டி செய்தியில் இடம்பெற்றுள்ளன. வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்படாத ராமேஸ்வரம் என்ற தலைப்பில் சேரா பார்த்தசாரதி அவர்களின் கட்டுரையும், போர்க்களமான நீட் தேர்வு களம் என்ற தலைப்பில் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களின் கவிதை இடம்பெற்றுள்ளது. இறுதியாக ஆசிரியர் விடையளிக்கிறார் என்ற பகுதியில் நீட் தேர்வுக்கு சென்ற மாணவர்களின் விரும்பத்தகாத பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதை பற்றியெல்லாம் கவலைப்படாத பார்ப்பனர்கள் பார்ப்பன மாணவர்கள் அணிந்திருந்த பூநூலை கழற்றச் சொன்னதற்காக பார்ப்பன அமைப்பினர் மற்றும் இந்து அமைப்பினர் என அனைவரும் தேர்வு மையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியது அராஜக போக்கு அல்லவா என்ற கேள்விக்கு தாலிக்கு இல்லாத மதிப்பு பூணூலுக்கு ஒன்று என்று காட்டுகிறார்கள். கவனித்தீர்களா? நம்ம அடிமைகளுக்கும் அரசியல் கொத்தடிமைகளுக்கும் இதன் பிறகாவது புத்தி வருமா? சந்தேகம்தான். மூன்று சதவிகித பார்ப்பனர்கள், அதில் பெண்களுக்கு பூணூல் அணியும் உரிமை மனு தர்மப்படி கிடையாது. எனவே அந்த ஒன்றரை சதவிகிதம் எப்படி ஆட்சியை ஆட்டி வைக்கிறது பார்த்தீர்களா? நீட் தேர்வு என்ற நரிகளின் பதுங்கு குழிக்குள் மாணவ மாணவிகள் ஜாதி மத வேறுபாடின்றி மனிதநேயத்தோடு பண்போடு நடத்தப்பட ஒருபோதும் வாய்ப்பிருக்காது. புரிந்து கொள்வார்களா நம் மக்கள் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள்.
மேலும் இது போன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் Periyar vision ஓடிடியில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.